Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற சிம்பிளான 2-3 பொருட்களை வச்சு நல்லா சூப்பரான ஒரு evening snacks recipe. நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது கடையில் வாங்குறது எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த மாவு ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் வச்சோ இல்லை கை வச்சோ நல்லா கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து ரெண்டு மாவையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சதும் இதை செய்கிறதுக்காக வந்து பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் எந்த கப்பில் அரிசி மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா அந்த தண்ணி கொதி வர ஆரம்பித்ததும் இதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மாவை நம்ம சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா அந்த மாவு உறிஞ்சி நல்லா கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே வந்து மாவு தண்ணிலாம் உறிஞ்சி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா செட் ஆனதும் நம்ம எடுத்து இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக வந்து மசாலாக்காக ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து நல்லா அதை கலந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. காரம் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து அதிகமாக கூட போட்டுக்கலாம். மசாலா கலந்து எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம 5 நிமிஷம் அந்த மாவு நல்லா செட் ஆனதும் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா சூடு வந்து ஆறாது. அதனால் ஒரு பிளேட்டில் நல்லா அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்படி கொஞ்சம் நல்லா இருக்க பிசைஞ்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா இறுக்கமான மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா இந்த மாதிரி இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்ததும் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் பிரித்து எடுத்து நம்ம தனியாக உருட்டி நல்லா மெலிசாக தட்டி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ட்ரை ஆகிட்டா உங்களுக்கு அவ்வளோவா சரியாக வராது. மூடி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக பிரித்து எடுத்த மாவை நல்லா உருட்டி நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவு இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தட்டி எடுத்ததை சிசர் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு எல்லாம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக கட் பண்ணிடலாம். அதே நீங்கள் கை வச்சு ஒவ்வொன்றா உருட்டி உருட்டி போட்டிங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் சிசர் வச்சு இந்த மாதிரி மாவு வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த மாவு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அதுக்காக நம்ம தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே இதை மொத்தமாக சேர்த்துடாமல் ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரிச்சிக்கலாம். நான் வந்து 3 பேட்சாக போட்டு மொத்தமாக பொரிச்சு எடுத்திருக்கேன். அடுப்பு வந்து இப்போ லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க.
நம்ம மசாலா எதுவுமே சேர்க்காததுனால உங்களுக்கு நல்லா இந்த ரெட் கலர்லாம் வராது. நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியானதும் உங்களுக்கு அந்த எண்ணெயில் இருக்கிற அந்த சலசலப்பு சத்தெல்லாம் அடங்கினதும் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். இதே மாதிரியே ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெயை நல்லா திரும்பவும் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. ஓரளவு லேசாக பொரிஞ்சதும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா முருகலாக ஆகிற வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட்டு எடுத்தது எல்லாத்தையுமே வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த மசால் பொடியை நம்ம சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டோம்னா எல்லாத்துலேயுமே போய் நல்லா செட் ஆகி நல்லா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு evening snacks செஞ்சு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் இதை 1 வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.